பொள்ளாச்சி மேட்டரில் வளைச்சு வளைச்சு சம்பவம் பண்ண அந்த 9 பேருக்கும் சாகும் வர ஆயுள் தண்டனை. அதாவது ஒரு சில பேருக்கு இந்த மெயின் அக்யூஸ்டாக இருக்காங்கல்ல, சபரிராஜ, இந்த திருநாவுக்கரசு, சதீஷு, அப்புறம் இந்த மணிவண்ணு, இவங்க எல்லாத்துக்குமே 1, 2, 3, சில பேருக்கு 5 ஆயுள் தண்டனைலாம் போயிருக்கு. அந்த 5 எவ்வளவு ஆயுள் தண்டனை இருந்தாலும் சாகிற வரைக்கும் உள்ள ஜெயிலு. அதில் எல்லாருக்கும் வருத்தமான ஒரு விஷயம், அதாவது தீர்ப்பை பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் அதில் ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, எதுக்கு ஆயுள் தண்டனை, ஏன் தூக்கில் போடக்கூடாதா? தூக்கு தண்டனை கொடுத்துருந்தா இந்நேரம் வந்து எல்லாரும் நாடே கொண்டாடி இருக்குமே அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளே மனசு வருத்தம். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே இன்னொரு பயமும் வேறு. ஆயுள் தண்டனை மேல்முறையீடு பண்ணலாம். மேல்முறையீடு பண்ணால் இதில் இந்த 9 பேரில் எத்தனை பேர் உள்ளே இருப்பாங்க, எத்தனை பேர் வெளியில் இருப்பாங்க அப்படின்றது தெரியல. முதல்ல அந்த நீதிபதி நந்தினி அம்மாவுக்கு ஒரு பெரிய கோயில் கட்டி கும்பிடலாம். அதெல்லாம் வந்து சும்மா, ஏன்னா இதெல்லாம் வந்து எங்கேயுமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு. கடைசியில் எல்லாரும் எப்படி தீர்ப்பு வரும்னு நினச்சாங்கன்னா, ஒரு சில பேரை மட்டும் உள்ளே வச்சுருக்கான், மீதி அத்தனை பேரையும் வெளியில் விடுறான் அப்படின்னு சொல்லி அமுச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆண்டவர் முனியத்தில் அந்த அம்மா சொல்லியிருக்கா, இதயம் சந்தோஷம் மனநிறைவோடு இந்த தண்டனை எல்லாருக்கும், அதாவது தமிழ்நாடு எதிர்பார்த்து ரொம்ப எதிர்பார்த்து குதூகலமாக உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போ மேல்முறையீடு போனால் இதில் கண்டிப்பாக இந்த தண்டனை இதுவாகாது, குறையாது, இந்த நீதி அப்படியே இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்றாங்க. ஆனால் மேல்முறையீடு போகணும், 30 நாளில் போகலாம், தாராளமாக போகலாம். ஆனால் போயிட்டா உண்மையில எனக்கு தெரிஞ்ச இந்த தண்டனையை அவங்க ரீகன்சிடர் பண்ணணும். நெசமாக இந்த தண்டனையை அவங்க அந்த 9 பேருக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரீகன்சிடர் பண்ணி 9 பேரில் மெயின் அக்யூஸ்டு கையில் A1 A2 Thirunavukkarasu, Sabariraja, இந்த 2 பேருக்கும் ஆயுள் தண்டனையை ரத்து பண்ணிடணும். ரத்து பண்ணிட்டு தூக்கு தண்டனை கொடுக்கணும், வேறு எதுவும் கிடையாது. தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு வைங்கள, இன்னொரு முறை மேல் அப்பீல் இவங்க போவாங்கன்னு நினைக்கிறிய? போகணும். ஏன்னா இப்போ இது வந்து கோவை மகிழா நீதிமன்றத்தில் தான் நடந்திருக்கு. இப்போ இது உயர்நீதிமன்றத்துக்கு போகும். உயர்நீதிமன்றத்துக்கு போய் கண்டிப்பாக அவங்க அப்ளை பண்ணாங்க. இவ்வளோ தூரம் அந்த வழக்கறிஞர் வாதாடி இருக்காப்புல, இவ்வளோ போராடி இருக்காப்புல இந்த 9 அப்பாவிகளை காப்பாற்ற, அதனால் எப்படியும் இந்த தண்டனையை இன்னும் கொஞ்சம் குறைங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடுறதுக்காக உயர்நீதிமன்றத்துக்கு போவார். போகிறப்ப அங்கே இருக்க நீதிபதி இது அத்தனையும் பார்த்துட்டு, ஐயா இந்த தண்டனை தப்பு, இதை அப்படி கொடுத்துருக்க கூடாது, இப்போ நான் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லி அந்த 2 பேருக்கும் மரண தண்டனையை கொடுத்துடணும். அதுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் அப்பீலுக்கு போவேன், முடிஞ்சால் அந்த அப்பீல் பண்ணாப்புல வக்கீல், அந்த வக்கீலுக்கும் சேர்த்து ஒரு தண்டனையை கூட, ரொம்ப உங்களுக்கு அவ்வளோ அவங்க மேலே பாசமாக இருந்தால் நீயும் போய் உள்ளே உட்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்து விட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தண்டனையை குறைக்க சொல்லி எப்படி தெரியுமா அவங்க கெஞ்சி மன்றாடி கேட்டிருக்காங்க. ஐயா நாங்களாம் கல்யாணம் ஆகாதவங்க, எங்களுக்கு வயசான அப்பா அம்மா இருக்குது, அதனால் தயவு செய்து இந்த தண்டனையை கொஞ்சம் குறைங்க. சின்ன பசங்க எல்லாம் 28லேருந்து 35 வரைக்கும் இருக்க எரும மாடுங்க. அதுக்கு இந்த வக்கீல் போராடி இருக்காப்புல இப்படிலாம் பேசி செச்சு அம்மா மண்டே. நல்ல வேளை எனக்கு தெரிஞ்சு அவங்க செச்சுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த வக்கீல் எதுவும் பேசாமல் போயிருக்காங்க. இல்லைன்னா பத்திரகாளியா மாதிரி சூலாயத்தை எடுத்து ஒரே சுருக சுருகி இருக்கலாம். பேச்சா பேசுகிற ஏன் உள்ளே போகும்போது வீடியோ எடுக்கும்போது ஒன்றும் தெரியலையா உங்களுக்கு? அப்போல்லாம் வந்து ஏன் உங்களுக்கு மட்டும்தான் அப்பா அம்மா, அவங்களுக்குலாம் அப்பா அம்மா இல்லை, அவங்களாம் பிள்ளைய அனாதை பிள்ளையாக வளர்த்தாங்க இல்லை? இந்த கேள்வியெல்லாம் அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே ஓடும்ல. இது அத்தனையும் அவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க மேல்முறையீடு அவசியம் போகணும். இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த இடத்துல கண்டிப்பாக சிபிஐ மேலே எவ்வளவோ நமக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அந்த சிபிஐ உண்மையிலேயே தேடி தேடி போயிட்டு யாரும் முன்னாடி வந்தெல்லாம் சாட்சியெல்லாம் சொல்லலை. அந்த வீடியோவை அந்த லேப்டாப்பில் இருக்க ஆளுகளை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தருக்கா கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து கவலைப்படாதீங்க, கடைசி வரைக்கும் கூட நிற்போம்னு சொல்லி பல இடங்களில் பாதியிலே கழட்டி விட்டுருவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதில் 6 வருஷத்துக்கு மேலே குற்றப்பத்திரிக்கை என்ன தாக்கல் பண்ணாங்களோ அதே குற்றப்பத்திரிக்கை, அதே சாட்சி, ஒரு சாட்சி கூட பிறகு சாட்சி கிடையாது. மாற்றி 48 பேர் சாட்சி, 48 பேரில் ஒருத்தன் கூட மாற்றி ஏதாவது திருப்பி இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை. இதுக்கு அத்தனைக்கும் காரணம் அவங்க வெளியில் வராமல் 6 வருஷம் உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்தது, உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்தாங்க அத்தனை பேரும். இதுக்கு முழு காரணம் அந்த சாட்சி, ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சியாக மாறாமல் போனதுக்காக தான். அங்கே என்ன சொன்னாங்களோ குற்றப்பத்திரிக்கை என்ன தாக்கல் பண்ணியிருக்காங்களோ அதே தான் நேரடியாகவும் சாட்சியாக சொல்லியிருக்காங்க. இதே தான் மேற்கோட்டுக்கு போகும்போது அங்கேயும் இதே தான் நடக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு இந்த தண்டனை அப்படின்றது கன்ஃபார்ம் கடைசி வரைக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம், யாரையாச்சும் ஒருத்தர் 2 பேரையாச்சும் தொங்க விட்டுருக்கலாம், சந்தோஷமாக கொண்டாடி இருப்போம். இப்படி எல்லாரையும் உசுரோட வச்சுருக்காங்களே அப்படின்ற ஒரு வருத்தம். கவலைப்படாதீங்க, வெளியில் இப்போ இருக்கிறப்ப தெரியாது, உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன அளவுக்கு வேதனை. ஏன்னா இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றிருக்காங்க போங்க, பெருமையாக இருக்குது. அந்த பெற்றவங்கெல்லாம் வந்து நல்லா போயிட்டு சந்தோஷமாக கொண்டு எங்கே ஊரில் போய் சொல்லுங்க பார்ப்போம், எவ்வளோ பேர் கதறிப்பாங்க. ஆக்சுவலி இதில் சிக்காமல் இருந்தது இன்னும் எவ்வளோ பேர் வாலண்டியராக வராமல் முடியாதுன்னு சொன்னவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ தூரம் அந்த கேஸில் ரொம்ப டீப்பாக இறங்கியிருக்காங்க. பல வருஷமாக உட்காந்து பண்ணை வீட்டில் உட்காந்து பட்டுச்சோறாக விளையாண்டு இருந்திருக்காங்க. ஒட்டு மொத்தமாக விளையாண்டதுக்கு ஒரு ஆப்பு, அவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லை. அதனால் மேல்முறையீடு போனாலும் யாரும் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது கிடைக்கும், இல்லாட்டி இதை விட கொஞ்சம் நேராக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிடைக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த ஒரு செக்ஷன் 376B ஏதோ ஒன்று, இந்த கூட்டு இது, அதுதான் வந்து இவங்களை சக்க ஓட போட்டு தள்ளியிருக்கு. ஒட்டு மொத்தமாக எல்லாரும் அதுதான் சிக்கினாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கூட்டு வன்முறைன்றாங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டு வன்முறையில் சம்பவத்தில் இல்லைன்னாலும் அந்த சம்பவத்துக்காக உட்கார்ந்து பாடுபட்ட வக்கீலையும் அந்த கூட்டு வன்முறையில் சேர்த்துருக்கணும். இன்னொரு முறை இந்த மாதிரி தீர்ப்பு வர்றப்ப வாதாடின வக்கீலையும் நாங்கள் இதில் ஒரு அக்யூஸ்டாக சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும்.